Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நவம்பர் 13, 2024 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய அறிக்கையில வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்தில் வானிலை எவ்வாறு அமையும் என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். தற்போது வானிலை அமைப்பை பார்ப்பதற்கு முன்னதாக நவம்பர் 13ஆம் தேதி காலை 8:30 மணி நிலவரப்படி தமிழகத்தில் பதிவான அதிகபட்ச மழை அளவுகளை பார்த்து விடுவோம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் 14 சென்டிமீட்டர், மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடத்தில் 14 சென்டிமீட்டர், புதுச்சேரி மாநிலம் புதுச்சேரியில் 12 சென்டிமீட்டர் அதிகபட்சமாக மிக கனமழையாக பதிவாகியிருக்கு. அதே போல அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் 8 சென்டிமீட்டர், மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேட்டில் 11 சென்டிமீட்டர், அரியலூர் மாவட்டம் செந்துறையில் 7 சென்டிமீட்டர், கடலூர் லால்பேட்டையில் 8 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. பரவலாக கடலூர், மயிலாடுதுறை, புதுச்சேரி மற்றும் அரியலூர், பெரம்பலூர் போன்ற மாவட்டங்கள்ல மழை பதிவாகியிருக்கு. பிற மாவட்டங்கள்ல லேசானது முதல் மிதமான மழை பதிவாகியிருக்கு. தற்போது வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் வட இலங்கை மற்றும் அதை ஒட்டிய டெல்டா கடற்கரையில் நீடித்து வந்த அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்று சுழற்சியாக வலுவிழந்து அதே பகுதியில் நீடித்து வருகிறது. இந்த காற்று சுழற்சி வரக்கூடிய மணி நேரங்கள்ல மேலும் மேற்கு நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக ஈரப்பதம் மிகுந்த கீழ்திசை காற்று, கிழக்கு காற்றின் ஊடுருவல் அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமாக தமிழகத்தில் உள் மாவட்டங்கள்லையும் இன்று முதல் மழையின் தாக்கம் அதிகரிக்கும். குறிப்பாக டெல்டாவில் நாகை மாவட்டத்துல மழையின் தாக்கம் நேற்றும் மழை பதிவாகவில்லை. இன்றைய தினம் டெல்டாவின் நாகை, திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டங்கள்லையும் மழை எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்தமாக நேற்று இரவு தெற்கு ஆந்திராவிலும் பரவலாக மழை பதிவாகியிருக்கு. நெல்லூர் மாவட்டத்தில் 16 சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பதிவாகியிருக்கு. சென்னையை பொறுத்த வரைக்கும் நேற்று இரவு சென்னைக்கு அருகே வந்த வலுவான மழை மேகங்கள் நிலப்பரப்பை நெருங்கும் போது வலுவிழந்து விட்டது. தற்போது வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய 2-3 தினங்களுக்கு தொடர்ந்து கீழ்திசை காற்று ஊடுருவ செய்யும் என எதிர்பார்க்கப்படுது. ஈரப்பதம் மிகுந்த கீழ்திசை கிழக்கு காற்றின் காரணமாக தமிழகத்தில் பரவலாக மழை எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக காற்று சுழற்சியின் விளைவாக அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் நவம்பர் 14ஆம் தேதி காலை வரையிலான காலகட்டத்தில் தமிழகத்தின் வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களான நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால், திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்லையும், வடகடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்கள்லையும், அதை ஒட்டி இருக்கக்கூடிய வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, அதே போல கள்ளக்குறிச்சி, விழுப்புரத்தின் மேற்கு பகுதி, கடலூரின் மேற்கு பகுதி, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள், மாவட்டங்கள்லையும் பரவலாக மழை எதிர்பார்க்கலாம். பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் எதிர்பார்க்கலாம். கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழை பதிவாகும். மயிலாடுதுறையில் மிக கனமழை பதிவானது போல ஓரிரு இடங்கள்ல இன்று இரவு நாளை அதிகாலை நேரத்துல மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. வடகடலோர மாவட்டங்கள்ல சென்னைக்கும் நாகைக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் இது வரைக்கும் மழைப்பொழிவு பரவலா துவங்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துட்டு இருக்கு. பரவலாக துவங்கும். சென்னையிலும் வந்து எதிர்பார்க்கப்பட்ட மழை சற்று இதுவரைக்கும் குறைவாக இருந்தாலும் இந்த சுற்று முடிவதற்குள்ளாக, அதாவது நவம்பர் 16ஆம் தேதி வரை இந்த சுற்று மழை எதிர்பார்க்கப்படுது. அதற்குள்ளாக மழைப்பொழிவு வந்து நம்ம எதிர்பார்க்கப்பட்ட மழைப்பொழிவு அப்படிங்கிறது வந்துவிடும். அதே போல தமிழகத்தின் வடக்கு உள் மாவட்டங்கள்ல இன்றைய தினம் துவங்கும் மழை நாளை நவம்பர் 14ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கொங்கு மண்டலம், தென் மாவட்டங்கள்லையும் மழை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக நாளை முதல் தமிழகத்துல வந்து பரவலா மழை எதிர்பார்க்கலாம். நாளை முற்பகல் நேரத்துல உள் மாவட்டங்கள்ல இடியுடன் கூடிய மழை துவங்கி அது பிற்பகல் மாலை நேரத்துல ஒட்டுமொத்த உள் மாவட்டங்கள்லையும் இடியுடன் கூடிய மழையாகவும் இரவு நேரங்கள்ல மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் மழை எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, தேனி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள்ல நவம்பர் 14, 15, 16 ஆகிய தேதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த சுற்று மழைப்பொழிவு நவம்பர் 16ஆம் தேதி வரைக்கும் நீடித்து மழையை கொடுக்கும். அது வரைக்கும் நமக்கு வந்து பரவலான மழைக்கு வாய்ப்பு இருக்கு. தாழ்வு பகுதி வலுவிழந்தாலும் தமிழகத்தில் மழையின் தாக்கத்துல எந்தவித மாற்றமும் இருக்காது. நன்றி.